வணக்கம் Lanka four ஊடக நேயர்களே, மீண்டும் ஒரு செய்தியோடு உங்களை சந்திக்கின்றோம். ஆம், இந்த செய்தி இலங்கை இந்திய மீனவர்களுக்கிடையே இருக்கின்ற பிரச்சனையை பற்றி செய்தியாக இருக்கிறது. ஆம், இப்பொழுதும் சரி, இவ்வளவு காலமும் சரி, எந்த அமைச்சர் வந்தாலும், எந்த ஜனாதிபதி வந்தாலும், எந்த பிரதமர் வந்தாலும் இலங்கையோ இந்தியாவாலோ தீர்க்க முடியாத பிரச்சனையாக இந்த மீனவர் பிரச்சனை இருந்திருக்கிறது, இருந்து கொண்டிருக்கிறது. இப்பொழுது புதிதாக ஒரு அமைச்சர் இலங்கைக்கு, இலங்கையின் ஆட்சி மாற்றத்தின் பிற்பாடு புதிதாக ஒரு அமைச்சர் பொறுப்பேற்றிருக்கிறார். அவர்களே ஓரளவுக்கு நம்பிக்கை இருக்கிறது என்று சில ஊடகங்கள் கூறிக்கொண்டிருக்கின்றன. அது பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். ஆம், என்னதான் நடைபெற்று கொண்டிருக்கிறது மீனவர் பிரச்சனை? மீனவர்கள் அத்துமீறி இந்திய மீனவர்கள் இலங்கை கடல் எல்லைக்குள் வருவது உண்மையிலேயே மீன்பிடிப்பதற்காகவா என்று கேட்கப் போனால் ஆம், இல்லை என்ற இரண்டு பதில்களைத்தான் நாங்கள் கூற வேண்டும். ஆம், எதற்காக என்றால் அதிகமான மீனவர்களின் போர்வையிலே கடத்தல் நடைபெறுகிறது. மீனவர்களை வைத்து கடத்தல் நடைபெறுகிறது. பெரிய பெரிய சம்மாட்டிகளாலும் பெரிய பெரிய பண முதலைகளாலும் கடத்தல்காரர்களாலும் மீனவர்களை பகடக்காயாக அவர்களை ஒரு கூலிப்படையாக வைத்து கடத்தல் இலங்கையிலிருந்து இந்தியாவிற்கும் இந்தியாவிலிருந்து இலங்கைக்கும் நடைபெற்று கொண்டிருப்பது நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. வெறும் தங்கங்களை மாத்திரமல்ல, அரிதான பொருட்களாக இருக்கின்ற மஞ்சள் போன்ற பொருட்களை கடத்துவதும் இப்பொழுது இலங்கை இந்தியாவினிடையே நட கடத்தப்படுகின்ற பொருட்களாக இருக்கிறது. ஆம், மீனவர்கள் என்ற போர்வையிலே பலர் கடத்தல் பொருட்களை கைமாற்றுவதற்காக கூலிப்படையாக வந்து இடையிலே அந்த கடற்படையினர் இலங்கை கடையோ கடற்படையோ அல்லது இந்திய கடற்படையோ கைது செய்ய முன்வருகின்ற பொழுது அதனை கடலிலே வீசிவிட்டு அவர்கள் நிராயுதபாணியராக வலையோடு மாத்திரம்தான் பிடிபடுகிறார்கள். வருகின்ற வேடம் மீனவர்கள் என்ற வேடத்தை வைத்துத்தான் வந்து கொண்டிருக்கிறார்கள் என்பது பலருக்கு தெரிந்த விடயம். ஏன் இலங்கையிலே இருந்து தங்கத்தை இந்தியாவுக்கு கடத்துபவர்களும் பலர் பிடிபட்டிருக்கிறார்கள். அதற்கு பாதுகாப்பு படை கூட சிலர் உதவி புரிந்திருக்கிறார்கள். அவர்கள் கைது செய்யவும் பட்டிருக்கிறார்கள், தண்டனைக்கு உள்ளாக்கவும் பட்டிருக்கிறார்கள். அது இலங்கையில் மாத்திரமல்ல, ராமேஸ்வரம் பகுதியிலே இந்தியாவிலே இருக்கின்றவர்களும் கூட. நாங்கள் அந்த வகையிலே பார்க்கின்ற பொழுது இப்பொழுது வந்திருக்கின்ற அமைச்சர் கடற்படை இரண்டோடும் பேசி, இலங்கை இந்திய கடற்படையோடு பேசி அந்த கடத்தற்காரரை மற்றும் கடத்துபவர்களை இந்த கடத்தலை நிறுத்தினால் நிச்சயமாக மீனவ பிரச்சனையில் ஒரு அறுபத்தைந்து தொடக்கம் எழுபது வீதமான பிரச்சனை தீர்ந்துவிடும் என்பது Lanka four ஊடகத்தினுடைய அசைக்க முடியாத நம்பிக்கையாக இருக்கிறது. ஆம், கடற்படை இரண்டும் பேசி அவர்கள் இருவரும் சேர்ந்து ரோந்து செய்தாலோ, அவர்களை பிடிக்கின்ற வகையிலே அவர்கள் கடத்துபவர்களை நாங்கள் இனங்கண்டாலோ, அல்லது கடத்துபவர்களை நாங்கள் கண்டுகொள்வதற்கும் கடத்துபவதற்கு யார் கடத்துபவர்களை இயக்குகின்றார்கள் என்று நாங்கள் கண்டுபிடித்து அவர்களுக்கு தண்டனை கொடுக்கும் வரை நிச்சயமாக இந்த மீனவ பிரச்சனையை எந்த அரசு வந்தாலும் தீர்க்க முடியாது என்பது அனைவரும் தெரிந்த விடயம். ஆம், இந்த மீனவர்கள் போர்வையிலே கடத்துவதற்கு பெரிய பணத்தை வாங்கி மீனவர்கள் போர்வையிலே அவர்கள் கடத்துகிறார்கள். அவர்களுடைய துணிவு, இந்த கடத்தலிலே ஈடுபடுபவர்கள் சில வேளைகளில் கடத்தல் பொருட்களோடு பிடிபட்டால் அவர்களுக்கு கொலை, அதாவது தூக்கு தண்டனையோ அல்லது ஆயுள் தண்டனையோ அல்ல, குறு குறுகிய காலத்தில் அவர்களை வெளியே விட்டு விடுவார்கள். இல்லை அவர்களை திருப்பி நாட்டுக்கு திருப்பி அனுப்பி விடுவார்கள். அல்லது அவர்களுடைய படகுகள், அந்த சிறிய படகுகளோ அல்லது கட்டுமரங்களோ இவை பறிக்கப்பட்டுவிடும். அந்த துணிவோடு மாத்திரம்தான் அவர்கள் இந்த கடத்தல் வேலையிலே ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். நிச்சயமாக இந்த மீனவர்கள் இலங்கை எல்லைக்குள் வந்து இந்திய மீனவர்கள் மீன் பிடிப்பதற்கு மாத்திரம் வருவதில்லை என்பது அனைவருக்கும் பலருக்கு தெரிந்த உண்மையாக இருந்தும் அதனை கூறுவதற்கு பலர் ஆராய்வதற்கும் முனைவதில்லை என்பது ஒரு வருத்தத்துக்குரிய விடயம் வருத்தத்துக்குரிய விடயமாக இருக்கிறது. அந்த வகையிலே Lanka four ஊடகத்தினுடைய ஊடாக இந்த செய்தியை நாங்கள் வெளியிடுவதற்கும் இந்த செய்தி அமைச்சர் வரைக்கும் போய் செல்ல வேண்டும். எங்களுடைய இந்த திட்டவட்டமான அணுகுமுறை இது இப்படித்தான் நடைபெறுகிறது. மீனவர் பிரச்சனை அடிப்படை அடிப்படை மற்றும் ஆணிவேர் இதுதான் என்பதை இலங்கை அமைச்சராக இருந்தாலும் சரி, இந்திய தமிழ்நாட்டு அமைச்சராக இருந்தாலும் சரி, இதனை கரிசனையோடு அக்கறையாக அணுகினால் இந்த கடத்தல் பொருட்களையும் இந்த கடத்தலையும் தடுக்க முடியும். அதனால் அதாவது கேரளாவிலிருந்து கடத்தப்படுகின்ற, இந்தியாவிலிருந்து ராமேஸ்வரத்திலிருந்து கடத்தப்படுகின்ற போதைப் பொருட்கள், போதை மாத்திரைகளாலும் இலங்கையில் இளைஞர்கள் கெடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய வாழ்வாதாரம் அழிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. எத்தனையோ குடும்பங்கள் அழிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. கொலைகள், கொள்ளைகள் மற்றும் அடிதடி என்று இந்த போதை வஸ்தினால் பலர் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அதனை நிறுத்துவதற்கும் நிச்சயமாக இலங்கையிலே வந்திருக்கின்ற என்பிபி கட்சியின் அந்த ராதாகிருஷ்ணன் என்கின்ற அந்த அமைச்சர் முனைவாரா, இதற்கான ஒரு தீர்வுக்கு அவர் முயற்சி செய்வாரா என்ற ஒரு கேள்விக்குறியோடு நாங்கள் இந்த செய்தியை முடித்துக் கொள்கின்றோம். Lanka four ஊடகம்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.